வணக்கம். சவால்களை தாண்டி சாதித்த இசைப்புயல் ar ரஹ்மான், இது குறித்து தான் பார்க்க போறோம். இசைப்புயல் ar ரஹ்மான் சினிமாவுக்கு வந்து ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகுது. அவர் சாதிக்கிறதுக்கான சூழல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏறத்தாழ இசைஞானி இளையராஜா வந்து பதினேழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்ப பார்த்தீங்கன்னா எந்த பாட்டு போட்டாலும் அது ராஜா சார் பாட்டுன்னே சொல்லுவாங்க. அது சங்கர் கணேஷ் உள்பட, சங்கர் கணேஷ் போட்டாலும் சரி, அதுக்கு பிறகு எம்எஸ்வி போட்ட பாட்டையே ஒரு சில பேர் இது ராஜா சார் பாட்டுன்னு சொல்ல, கங்கைமரன் பாட்டு ராஜா சார் பாட்டா அவர் பாட்டான்னு எந்த வித்தியாசம் தெரியாம பல கங்கைமரன் பாட்டு, அதுக்கு பிறகு சிற்பியுடைய பாட்டு, எஸ் ஏ ராஜ்குமார் பாட்டு, இன்னொன்னு தேவாவுடைய பாட்டு, இவ்வளவு பாட்டு யாரு போட்டாலும் அது ராஜா பாட்டுன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல தான் வித்தியாசமான பாணியில வர்றாரு இசைப்பியல் ar ரஹ்மான். இன்னும் சொல்ல போனா அவங்க எல்லாருமே ராஜா சார் மாதிரி ஒரு ஸ்ட்ரிங்ஸ் குரூப்பா ஒரு பத்து வயலின் இருபது வயலின் வச்சு வாசிப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இசைக்கருவிக்கும் தனித்தனியா அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல ஒரு கீபோர்டை நம்பி ஒரு வந்த ஒரு இசையமைப்பாளர், நீங்க கேட்டாலே பயங்கர ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல ராஜா சார் இசையில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு தப்லா ஓடுது அப்படின்னா இந்த பக்கம் ரெண்டு டோல் ஓடும், இதுக்கு நடுவுல தும்பாவா இல்லை இன்னொரு பக்கம் ட்ரிபிள் காங்கோவா, இன்னொரு பக்கம் டபுள் பேஸ், இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரிதம் செக்ஷன்ல எக்கச்சக்கமா, அதை தாண்டி ரிதம் பேட் இருக்கும், மற்ற ரிசம் ரிதம் செக்ஷன் இருக்கும், இங்கே இருக்கக்கூடிய பல கருவிகள் இருக்கும். ஆனா ரஹ்மான்ட்ட என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல ரோஜா வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். என்னன்னு சொல்ல போனா அது யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னா ரெண்டு மிகப்பெரிய பேனர் அறிமுகப்படுத்துது. ஒன்னு மணிரத்னம், இன்னொருத்தர் பாலச்சந்தர். இந்த ரெண்டு பேர் சேர்ந்த ஒரு பேனர் அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய தைரியம் வேணும். என்ன அப்படின்னா, ஏறத்தாழ பதினேழு வருஷம் ராஜாவுடைய பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் அந்த அது சொல்லவே முடியாது. நீங்க அவற்றை எல்லாமே இருக்கும். நீங்க வெஸ்டர்ன் டைப்பா வேற மாதிரி வெஸ்டர்ன் கொடுப்பாரு, இங்க கிராமியமா அப்படியே கிராமியம் இருக்கும், மெலடியா அப்படியே மெலடி கொடுப்பாரு, உங்களுக்கு ஹிந்துஸ்தானி வேணுமா பியூர் இந்துஸ்தானி கொடுப்பாரு, எல்லாம் கலந்து வேணுமா எல்லாம் கலந்து கொடுப்பாரு. இன்னும் சொல்ல தளபதி எல்லாம் வந்து கொடி கட்டி பறந்த காலகட்டம். அப்படி ஒரு ரிச்னஸ்ஸா ஒரு இசை வேணுமா தளபதி மாதிரி, மௌன ராகம் மாதிரி, இல்லைங்க அப்படியே தர லோக்கலுக்கு பாட்டு வேணுமா அப்படின்னா பல பாடல்கள் அது ஒரு பக்கம் கொடுத்துருப்பாரு. சரி, அப்படியே நீங்க பண்பாடோட சேர்ந்த கிராமிய பாட்டு வேணுமா இன்னொரு பக்கம் அப்படி கொடுத்துருப்பாரு. அந்த காலகட்டத்துல ஒரு கீபோர்டை தூக்கிட்டு ஒரு சின்ன பையன் அவள் வர்றதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணமெல்லாம் கிடையாது, அவ்வளவு சாத்தியம் கிடையாது. ஆனா எதை நம்பி வந்திருக்காரு அப்படின்னா தன்னை நம்பி மட்டும் வந்திருக்காரு. ஏன் ரஹ்மான் ஜெயிச்சதுக்கு ரொம்ப முக்கியமான கட்டம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரே வகையில மற்ற எல்லாரும் பண்றாங்க. பண்றப்ப நீங்க ரோஜாவில் வரக்கூடிய சின்ன சின்ன ஆசை, அந்த ஒரு சின்ன கீபோர்டு பீஸ் வரும்போது நம்மளை ஒரு பக்கம் அப்படியே எட்டி பார்க்க வைக்கும். சரி, இது ஒரு பக்கம் எட்டி பார்க்க வைக்குது அப்படின்னா ருக்குமணி ருக்குமணி பாட்டு இருக்கு, அது ஒரு வேற ஒரு ரகம். ஆனா இதெல்லாம் கிராமத்தில் நடக்கிறது மாதிரியே நமக்கு தெரியும். நீ யோசிச்சு பாருங்களேன், சின்ன சின்ன ஆசை பாட்டு நீங்க லண்டன்ல போட்டாலும் இந்த பாட்டு அப்படியே பொருந்தும், காஷ்மீர்ல போட்டாலும் இந்த பாட்டு பொருந்தும், நீங்க எந்த இடத்துக்கு போட்டாலும் இந்த பாட்டு பொருந்தும். ஆனா அது எங்க தென் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல மதுபாலா மீன் பிடிக்கிறது மாதிரியான பாட்டு. சரி, இந்த இதுதான் அப்படி அப்படின்னா இப்படி ஒவ்வொரு பாட்டும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ரொம்ப ரொம்ப வித்தியாசமா ஒவ்வொரு பாட்டும் ஒரு கணக்குல. அப்ப அப்போ ஒரு பெரிய சவால் ரஹ்மானுக்கு வந்துச்சு. நீங்க சின்ன சின்ன ஆசை இப்ப கேட்டாங்களும் வேற ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பெரிய சவால் வந்துச்சு. ஏஆர் ரஹ்மான் என்னையா அவரு நமக்கு பண்பாட்டுக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க காலகட்டத்துல தான் கிழ கிழக்கு சீமையிலே படத்துக்கு பண்றாரு பாரதி ராஜாவுடைய கிழக்கு சீமையிலே படத்துக்கு. எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கு, ஏங்க ஏஆர் ரஹ்மானுக்கும் இதுக்கு என்னங்க சம்பந்தம்? ஏன்னா இதுக்கு நடுவுல இன்னொரு படம் ஒண்ணு பண்றாரு, வண்டிச்சோலை சின்ராஸ் அப்படிங்கிற படம் பண்றாரு, உழவன் அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரு. உழவன் பாத்தீங்கன்னா அதுவும் வந்து நீங்க அது ஃபோக்குன்னு நம்மளே ரசிச்சிருப்போம். ஆனா தனியா எடுத்து பாத்தீங்கன்னா அது கிராமிய பாட்டாங்கிற ஒரு சந்தேகத்தை உங்களுக்கு கிளப்பும். ஆனா அதே நேரத்துல கிழக்கு சீமையில வந்தப்ப நமக்கு முடியுமா ரஹ்மானால அப்படின்னா, அது உண்மையில ரஹ்மானால முடியுமா முடியலையாங்கிறது என்ன சவால் அப்படின்னா, இது பெரிய சவால். ஏன் அப்படின்னா எப்படி நீங்க பாட்டு பண்ணாலும் இசைஞானி இளையராஜா ஒதுக்கிட்டு கிராமத்து வடிவத்தை உங்களால பண்ண முடியாது. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் எடுக்கிறார். அந்த பேட்டர்ன் தான் வெஸ்டர்ன் டைப்ல தவில வாசிக்கிறது. மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தமையில பாத்தீங்கன்னா தட்டாக் தட்டாக் தக தக தகங்கையில இது எப்பா தவில் எது எதுப்பா உண்மையிலே தவில் தானா வேற எது அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு கிளப்பி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டும் அதுக்குள்ள வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கிழக்கு சீமையில வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாட்டும் வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு கருத்தம்மா, இந்த ரெண்டு படத்துலையும் பெரிய ரொம்ப பிரயத்தனம் பண்ணி என்னைய கேட்டா அப்படிதான் பாட்டு பண்ணியிருப்பாரு. நீங்க வெஸ்டர்ன்ல பாட்டு பண்றது ரஹ்மானுக்கு எளிமை. ஆனா ராஜா சாரை ஒதுக்கிட்டு அந்த வடிவத்துல பண்ணாம ஒரு கிராமிய பாட்டு பண்ணி அது நின்னுச்சு அப்படின்னா ரஹ்மானுக்கு தான் அது உண்மையிலே கிராமிய பாட்டான்னு இப்போ வரைக்கும் பல பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ரொம்ப மென்மையான ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டு இருக்கு. திருடா திருடி படத்துல வரக்கூடிய ராசாத்தி என்ன சுரு என்ன சுரு என்னது இல்லைங்கிற பாட்டு இருக்கு இல்லையா? நீங்க கேட்டு பாருங்களேன். ஒரு அதாவது ஒரு கிராமத்து வடிவம்னா என்ன அப்படின்னா, மக்கள் கிராமத்துல கும்மி கொட்டுறப்ப, நடவு நடுறப்ப, இல்ல வண்டி ஓட்டுறப்ப இசைக்கருவி எல்லாம் வச்சுக்கிட்டு பாடுறது இல்லை. அந்த வடிவத்தை ரொம்ப அழகா ஒரு ஆண் பாட ஒரு பெண்களுடைய ஒத்திசைவு குரலோட அப்படி போறப்ப நமக்கு உண்மையில அது வேற ஒரு இடத்துல அந்த பாட்டை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். இன்னொன்னு, அவர் வந்த காலகட்டத்துல பல இசைக்கலைஞர்கள் என்ன பண்றாருன்னு புரியாம தடுமாறினாங்க. அதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா, பல பேரை போக வேண்டியது, பல பேட்டர்னை வாசிக்க சொல்ல வேண்டியது, ஒரு தமிழ் கலைஞரை கூப்பிட வேண்டியது, இப்படி ஒரு பேட்டர்ன் ஆ ரைட்டு, இப்படி ஒரு பேட்டர்ன் ஆ ரைட்டு, இப்படி ஒரு பேட்டர்ன் ரைட்டு, இப்படி ஒரு பேட்டர்ன் ரைட்டு அப்படின்னு இவங்க வாசிக்க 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 ஆ ரைட் ரைட்டுன்ட்டு அவர் என்ன பண்றது அப்படின்னா, அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டுறது. வாசிச்சவருக்கு ஒரே குழப்பம், எதுக்கு இவர் இவ்வளவு கொடுத்தாரு நமக்கு, இப்படி நம்ம என்ன வாசிவிட்டோம் அப்படின்னு. ஆனா யாரும் இல்லை, இவர் மட்டும் உட்காந்துருக்காரு, டேக் வாங்குறாரு, ரெக்கார்ட் ஆனிச்சு ஆகலையானா அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கு தேவையும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பின்னாடி வந்து இவங்களுக்கு இந்த புலம்பல் இருக்கு. புலம்பலுக்கு பிறகுதான் பின்னாடி என்ன பண்ணா, ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர் எப்போ வாசிச்சார்ல அந்த பீட்டு அந்த பாட்டுக்கு வரும், இந்த பீட்டுக்கு நம்ம வாசிச்ச மாதிரி இருக்கு, ஆனா படம் இப்பதானே வருது அப்படின்னு சந்தேகம் அவங்களுக்கு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இவர் நிறைய வாங்கி வச்சுக்கிறது, தேவை ஏற்படுறப்ப தேவை ஏற்படுற படத்துக்கு அந்த பீட்டை பயன்படுத்திக்கிறது. அப்போ அவர் என்னன்னா பத்து படத்துக்கு வாசிக்க வேண்டியதை ஒத்த இடத்து ஒத்த நேரத்தில் உட்கார வச்சு வாசிச்சுக்கிட்டு அனுப்பி விட்டுறது. இப்படி ஒரு விஷயங்கள் இருந்துச்சு அவர்கிட்ட. அதே மாதிரி அவர் வந்த பிறகு பல மாற்றங்கள் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடியில பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர், ரெக்கார்டிங் தேட்டர் அப்படின்னா நிரம்பி வழியும்பாங்க. அதில் ஸ்ட்ரிங்ஸ் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஃப்ளூட் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், ரிதம் செக்ஷன்ல பல வகையை ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி கச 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 கசன்னு இருக்கப்ப இசைஞானி இளையராஜா பொதுவான இடத்துக்கு தன்னுடைய ரெக்கார்டிங் தேட்டரை கொண்டு வந்தார் அப்படின்னா, ரகுமான் வீட்டுக்கே கொண்டு வந்தார் ரெக்கார்டிங் தேட்டரை. அப்ப என்ன அப்படின்னா அங்கேயே இருந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிறது. இன்னொன்று ராக்கோலின்னு சொல்றது மாதிரி ராத்திரியில இரவுல வந்து அவர் வேலைகள் பார்க்கறது, பகல்ல தூங்கிடுறாரா என்னன்னு தெரியாது. அப்புறம் அப்ப அந்த ஒர்க் ஸ்டைலே மாத்துறாரு ஏஆர் ரஹ்மான். இப்படி பல வகையில மாத்திருப்பார். என்னன்னு சொல்ல போனா பாடல்கள்ல அவர் பண்ணதுல ஒரு சில வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் இவருக்கு பிறகு கே வி மகாதேவனுக்கு பிறகு ரெண்டு பேர் தான் பாடலுக்கு மெட்டு போடுறவங்க அதிகபட்சமா விரும்பி. அதுல யார் அப்படின்னா ஒருத்தர் வித்யாசாகர், இன்னொருத்தர் ஏஆர் ரஹ்மான். இந்த ரெண்டு பேர்லையும் ஏஆர் ரஹ்மான் என்ன அப்படின்னா கவிதைகளை தேடி மெட்டு போடுறது. அதாவது பல பாடல்கள் சொல்லலாம். கவிப்பேரரசு வைரமுத்துடைய குறிப்பா வந்து கவிதை தொகுப்புல இருந்து ஒரு பாட்டை எழுந்துக்கிட்டு நல்லா இருக்கு அப்படின்னா அதை போடுறது. நீங்க இப்ப கூட யோசிச்சு பாருங்களேன், எவனோ ஒருவன் வாசிக்கிறான் இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன் அப்படிங்கிற பாட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கும். நீங்க அந்த கவிதையை வாசிக்கிறதுக்கும் மெட்டோட பாட்டா கேட்கறதுக்கும், அதுலயும் சொர்ணலதா குரல் இருக்கு, அந்த குரலோட கேட்கறதுக்கும் எம்மாடி நீங்க அது யோசிக்கவே முடியாது. அந்த பாட்டு இன்னொரு இடத்துல போயிருக்கும். அதே மாதிரி பல பாடல்கள் இன்னும் குறிப்பா சொன்ன போனா கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு, இதுவே வந்துட்டு அதே மாதிரி அவருடைய கவிதை தொகுப்புல இருந்து போட்டதான். அதே மாதிரி சின்ன சின்ன ஆசை பாட்டு இருக்க, அது ஏற்கனவே கவிப்பேரரசு வைரமுத்து எழுதி வச்சிருந்த பாட்டுல இருந்து மெட்டு போட்டதா. அதுக்கு பிறகு பல பாடல்கள், சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே, இந்த மாதிரி பல பாடல்கள் ரஹ்மான் வந்துட்டு கவிப்பேரரசு வைரமுத்துடைய கவிதை வரிகளை எடுத்துக்கிட்டு மெட்டு போட்டு பண்ணது. அதுலயும் பல விஷயங்களை சாதிச்சிருப்பார். அப்ப என்ன இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் நேரத்தை அதி அதிகப்படுத்துறது. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒரு ப ஒரு படம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம் எடுத்துக்குவார். அது மூணு மாதம் இருந்த செதுக்கி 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 அவற்றை ஒரு தயாரிப்பாளர் போகணும் அப்படின்னா பணத்தை நிறைய கட்டி வச்சுக்கிட்டு தான் போக முடியும். ஏன்னா இப்போ கொடுத்தா மூணு மாதம் ஆகும் வர்றதுக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரஹ்மான் அப்படின்னா காஸ்ட்லிங்கிற இடத்துக்கு இடத்துக்கு கொண்டு வந்தார். அப்போ எல்லா தயாரிப்பாளரும் போக முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் தனக்கிட்ட வச்சுக்க வர வரணுங்கிற மாதிரி இடத்துக்கு அவர் திட்டமிட்டு அமைச்சாரா இல்ல அவருடைய சூழல் அப்படி அமைஞ்சிச்சா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இசைஞானி இளையராஜா ஒரு பக்கம் ஹிந்தி ஆதிக்கத்தை ஒழிச்சு முழுக்க முழுக்க தமிழ் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் ரஹ்மான் என்ன பண்ணார் அப்படின்னா, அதை அப்படியே ஹிந்தியில அவர் போய் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சார். போய் பண்ணாருங்கிறத விட இங்க இருந்துகிட்டே பண்ணிடலாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல டெக்னாலஜி அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வளர்ந்துருச்சு. இதையும் தாண்டி உலக அளவுல பெரிய அளவு சாதனை பண்ணியிருக்காரு. நீங்க வந்துட்டு ஆஸ்கார் எல்லாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரெண்டு ஆஸ்காரை கொடுத்தாங்க. அப்படி ஆஸ்காரையும் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையா ரஹ்மான்கிட்ட உள்ள ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேவையில்லாம யார்ட்டையும் பேச மாட்டார். தேவையில்லாம யார்ட்டையும் பேசுறதுல பேசாம இருக்கிறதுல ஒரு பெரிய நன்மை இல்லை என்னென்ன அப்படின்னா, யாரு ரொம்ப ரொம்ப தேவை கரு தேவை கருதி பேசுறாங்களோ அது மாதிரியே வர்றவங்களும் பேசிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கான நேரம் அப்படிங்கிறது, நேர கொலை அப்படிங்கிறது குறைவாயிரும். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இசையமைப்பாளர். அவர் வந்த பிறகு பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரெக்கார்டிங் ஸ்டைல் மாறி போச்சு அப்படிம்பாங்க. உண்மைதான். அதே மாதிரி அவ ஒரு சினிமா இசையுடைய பேட்டர்ன் மாறி போச்சு அப்படிம்பாங்க. உண்மைதான். ஏன் அப்படின்னா அவர் வந்த பிறகு தபலா மாதிரியான இசைக்கருவிகள், டோல் மாதிரியான இசைக்கருவிகள், இன்னும் சொல்ல போனா பல இசைக்கருவிகள் நீங்க இங்க இருந்த நம்ம பாரம்பரிய இசைக்கருவிகளை பெருசா ஏஆர் ரஹ்மான் பயன்படுத்தலை அப்படிங்கிற யதார்த்தமும் உண்டு ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா. ஆனா அதே நேரத்துல இசையை தமிழ்நாட்டு ஒரு தமிழன் உலக அளவில் தன்னுடைய இசையை கொண்டு போனார் அப்படிங்கிறது உண்மை. எது எந்த வகையில இருந்தாலும் மாற்றம் அப்படிங்கிறது காலத்தை நோக்கி மாறியே தீரும், வந்தே தீரும். அந்த வகையில இசைப்பியல் ஏஆர் ரஹ்மானுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.